அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப நாளாக இந்த இட்லி பொடி ரெசிபி கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக தான். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட்டு காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவும் குறையவும் செஞ்சுக்கோங்க. கல்லுப்பு, பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். பத்து பல்லு பூண்டு, அரை கப் உளுந்து, முக்கால் கப் உடைச்ச கடலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் லோ ஃபயரில் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் கலரில், ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் எப்போ வேணால் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த இட்லி பொடி வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணதுக்கப்புறம் கடை இட்லி பொடி பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டீங்க. இந்த பொடியை நீங்கள் ரெண்டு மாதம் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அரோமேட்டிக்காக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி வேணும் அப்படின்னா Yas Kitchen-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.